அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் தனுசு அன்பர்களுக்கு வரக்கூடிய சனி பயிற்சி என்ன மாதிரியான தாக்கத்தையும் என்ன மாதிரியான மாற்றங்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்த போது என்னென்ன மாதிரியான நன்மை தீமைகளை கொடுக்க போது இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சனி பக ஒன் முப்பது ஆண்டுக்கு ஒரு முறை தான் ஒரு சுற்று முடிப்பார் சனி பக ஒன் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பயிற்சியாரார் இந்த ஆண்டின் துவக்கத்தில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னென்னா ஏற்கனவே இந்த மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி நிகழ இருக்கு அப்போ மே பத்தொன்பது வரைக்கும் ராகுவும் இருப்பார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த சனியும் ராகுவோட இணைந்து இரண்டு பாவ கிரகங்கள் மீனராசில இருக்காங்க மீனராசி குருவுடைய ராசியில இரண்டு பாவ கிரக இணைந்து மிகப்பெரிய தாக்கத்தை வர மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்க காலகட்டத்துல உலக மக்களுக்கு ஏற்படுத்த இருக்கு நம்ம வீடியோவை நீங்க புதுசா பாக்குறவங்க பண்ணுறவங்களா இருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் போராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து சுகஸ்தானமான நான்காம் பாவகத்தில் சஞ்சாரம் செய்வார் இப்ப தைரிய வீரிய ஸ்தானத்துல தைரிய வீரிய சனியா இருந்து பெயர்ச்சியாகி இனிமே தனுசு ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா சனி பகவான் பலன் கொடுப்பார் பொதுவா அர்த்தாஷ்டம சனி கொஞ்சம் வீக் தான் பண்ணும் அது அந்த அளவுக்கு சிறப்புன்னு சொல்ல முடியாது ஏன்னா அஷ்டமத்துல பாதி அர்த்தாஷ்டமம்னு சொல்லுவாங்க அதன்படி அர்த்தாஷ்டம சனி அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது அது சில குழப்பங்களை தான் கொடுக்கும் அதே சமயத்துல அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு எல்லாமே இனிமே நமக்கு வீக்கா தான் நடக்க போகுது அப்படின்னு யாரும் பயப்பட வேண்டாம் ஏன்னா ஒரு சிலருக்கு மனசுல கொஞ்சம் கவலைகள் இருக்கும் ஆல்ரெடி நமக்கு எதுவும் பெருசா நல்லது நடக்கல எந்த முன்னேற்றமும் இல்ல தொடர்ந்து கஷ்டமே வந்துட்டு இருக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியும் சேர்ந்து நம்மள ரொம்ப வீக் பண்ண போது அப்படின்னு யாரும் தப்பு கணக்கு போட வேண்டாம் தனிய பொறுத்த வரைக்கும் ஒரு சில முக்கியமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ப்ளே பண்ணுவார் தனி நீதி காரகன் யாரெல்லாம் நேர்மையா உண்மையா அறத்தின் பக்கமா நிக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் பெருசா பாதிப்புகளுக்கு உள்ளாக்க மாட்டார் சின்ன சின்ன டெஸ்டிங் பீரியட கொடுத்து இயல்பான சூழ்நிலையை விட கொஞ்சம் உயர்வான சூழ்நிலைக்கு கொண்டு போவார் தனியுடைய இயல்பே என்னன்னா இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நம்ம அறம் தவறாம இருக்கோமா நம்ம தவறுதலான பாதையை சூஸ் பண்ணாம இருக்கோமா அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் செக் பண்ணுவார் அந்த சோதனை அதுதான் சனி பகவான்னு சொல்லுவோம் இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டங்கள்லயும் நமக்கு நிறைய சோதனைகளை சனி பகவான் கண்டிப்பா கொடுப்பார் நம்ம கரெக்டா இருக்கோமா ஸ்டெந்தா இருக்கோமா மன ரீதியாவும் உடல் ரீதியாவும் வலிமையா இருக்கோமா அப்படிங்கறத செக் பண்ணும் இது எப்படி செக் பண்ணோம்னா ஒரு மாதிரி வலிகளை ஏற்படுத்தி செக் பண்ணும் அதனால வரக்கூடிய அந்த சூழ்நிலைகளை நம்ம புரிஞ்சிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாத்திக்கிட்டோம்னா நம்மளை கரெக்டான சரியான வழியில மாத்திக்கிட்டோம்னாலே இந்த அர்த்தாஷ்டம சனி பெரிய அளவுல பாதிப்புகளுக்கு கொடுக்காது ராசிக்கு கடந்த சில வருடங்களாவே கிரகநிலைகள் எல்லாம் அந்த அளவுக்கு சிறப்பா சஞ்சாரம் செய்யல சுமாரா ஒரு ஆவரேஜான சூழ்நிலையில தான் கிரகநிலைகள் இருக்காங்க ஜீவன அது ஒரு மாதிரி தொழில் உத்தியோகத்துல நிறைய குழப்பத்தை கொடுத்தது நிறைய பேருக்கு தொழில் வாய்ப்பு இல்ல உத்தியோக வாய்ப்பு இல்ல அப்படியே லைஃபே ரொம்ப பாரமா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும் என்னதான் நடக்குது நம்ம வாழ்க்கையில ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது ஒரு புரிதலற்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளேயே நம்ம இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி தான் இந்த அர்த்தாஷ்டம ராகு தனுசு தனுசு ராசி அன்பர்களுக்கு இவ்வளவு நாளா போயிட்டு இருக்கார் அதுலயும் ராசிநாதன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல டோட்டலா வீக் ஆயிட்டார் ஆறாம் பாவகத்தை குரு மறைஞ்சு கடன் நோய் எதிரிகளால தொந்தரவு ரொம்ப க்ளோஸா இருந்தவங்க கூட கூட ஏதோ ஒரு மாதிரி குழப்பமும் சண்டையும் வந்துட்டு போயிருக்கும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பகவானுடைய சஞ்சாரம் கேந்திரத்துல ஏழாம் பாவகத்துல இருக்கிறது விசேஷமான அமைப்பு தான் ஏழாம் பாவகத்துக்கு குரு பகவான் பயிற்சியானதுக்கு பிறகு சிறப்பை கொடுத்தார் இன்னொன்னு சனி பகவான் நான்காம் பாவகம் சிவஸ்தானத்துக்கு போனதுக்கு அப்புறமா இந்த வருஷத்துல பெருசா வீக் பண்ண மாட்டார் அர்த்தாஷ்டம சனி ஒரு மாதிரி குழப்பத்தோட ஒரு தெளிவான முடிவெடுக்க வைக்கும் ஏன்னா குரு பகவானுடைய சப்தம பார்வை உங்க ராசியின் மீது பதியும் அது நமக்கு பெரிய பெனிஃபிட்னே சொல்லணும் சனி பகவானுடைய சமசப்தம பார்வையும் உங்க ராசியின் மீது பதியுது அது ஒரு மாதிரி குழப்பமான மனநிலையை கொடுத்தாலும் குரு பகவானுடைய பார்வை அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினான்காம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சுமாரான அமைப்பு இருந்தாலும் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பகவானுடைய பார்வையும் உங்க ராசியின் மீது பதியும் காரணத்தினால மே மாதத்துக்கு பிறகு தெளிவான முடிவு எடுக்க முடியும் இந்த அர்த்தாஷ்டம சனி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்துக்கு பிறகு கண்டிப்பா நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அதே சமயத்தில் குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி காலகட்டம் அதாவது மே பதினான்காம் தேதி வரைக்கும் இந்த சனியுடைய தாக்கம் அதுவும் ராகுவோட இணைந்த சனியுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதனால மே பதினான்காம் தேதி வரைக்கும் எதுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது செயல்படுறது நல்லது முடிஞ்ச வரைக்கும் இந்த அர்த்தாஷ்டம சனியை நினைச்சு யாரும் பயப்பட வேண்டாம் ஏன்னா குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு நல்லாவே இருக்கும் இந்த காலக்கட்டத்துல அதாவது அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் மேக்சிமம் நீங்க கெட்ட பெயர் வரக்கூடிய விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது எந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும் நீங்க எப்போ எப்போவுமே நல்லவங்களாக இருக்க முயற்சி செய்யுங்க உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடந்துக்கோங்க மூன்றாம் நபரை நம்பி எந்த விஷயத்துலையும் இறங்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது உங்கள் சீக்கிரட்டான விஷயங்கள் நீங்கள் ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை செஞ்சுட்டு சொல்கிறது நல்லது பண்ணுறதுக்கு முன்னாடியே அதை வெளிப்படையாக மற்றவங்க கிட்ட சொல்கிறது உங்களுக்கு சிறப்பு கொடுக்காது அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க எந்த விஷயத்தை செஞ்சாலும் நிதானமாக செய்யறது நல்லது எதிலும் அவசரம் காட்டாமல் இருக்கிறது நல்லது நீங்கள் எந்த விஷயத்தை செய்யணும்னு நினச்சாலும் அத அரத்தின் பக்கமா பண்ணுங்க சின்ன விஷயங்கள கூட மைனஸா நீங்க பண்ணனும்னு நினைச்சா அது உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால எல்லா விஷயத்துலயும் நம்ம கரெக்டா இருந்துக்கணும் இப்படி கரெக்டா இருக்கும் பட்சத்துலயே சில நேரங்கள்ல சில சோதனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதை ஆல்ரெடி நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்பாங்க யாரு தப்புக்கு தேவையில்லாம நான் தண்டனை அனுபவிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சூழல் ஒரு சிலருக்கு இருக்கு ஏன்னா அதுக்கு முக்கிய காரணம் இப்போதைக்கு அர்த்தம் அஷ்டம ஆகும் அது ஒரு மாதிரி கடந்த காலகட்டங்கள்ல குழப்பங்களை கொடுத்துருக்கோம் இன்னொன்னு உங்களுக்கு ஆராம்பாவது உங்க ராசி அதிபதியும் காரணம் வரக்கூடிய மே பதினான்காம் தேதி வரைக்கும் தாயோடைய உடல் நலத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது தாய் தாய் சார்ந்த சார்ந்த வர்க்கம் கொஞ்சம் விட்டு கொடுத்து நல்லது தாயுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இந்த இரண்டுலயுமே கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது தாயோட எந்தவித கருத்து வேறுபாடுகளும் இல்லாம தாய் கிட்ட அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அதே மாதிரி அதிகமான இந்த காலகட்டத்தில் இருக்கலாம் மே பதினான்காம் தேதி வரைக்கும் அதிகம் பயணம் பண்றதை தவிர்த்துக்கறது நல்லது வெளியிடங்களுக்கு அதிகமா டிராவல் பண்றதை குறைச்சிக்கிறது நல்லது சுகஸ்தானம் சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாது சரியான நேரத்துக்கு தூங்க முடியாது மனம் ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கும் ரொம்ப பிரஷரா இருக்க மாதிரி இருக்கும் நிறைய பேருக்கு இந்த மன அழுத்தம் மன உளைச்சல் அது இந்த பீரியட்ல அதிகமா இருக்கலாம் மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயத்துலயும் குரு பயிற்சிக்கு முன்னாடி கொஞ்சம் கவனமா இருக்கணும் படிப்புல மாணவ மாணவிகளுக்கு பிரஷர் கொஞ்சம் அதிகப்படியா இருக்கலாம் ஏன்னா இந்த நான்காம் என்பது சுகஸ்தானம் தாயார் ஸ்தானம் வித்யாஸ்தானம் கல்வி சார்ந்த விஷயங்களையும் இந்த நான்காம் இடத்தை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம் அதனால இந்த நான்காம் இடத்துல இரண்டு பாவ கிரகங்கள் மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து இருக்குங்கிறதுனால மாணவ மாணவிகள் படிப்புல கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு நிறைய பேர் குழப்பத்துக்குள்ள போவாங்க ஏன்னா தனி வந்து ஜென்மத்தை பாப்பர் மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து நம்ம ஜென்ம சனியுடைய பார்வை இருக்கும் அதனால நிறைய பேருக்கு எதை செய்யலாம் செய்வோமா செய்வோமா ஒரு குழப்ப நிலை இருக்கும் சில நேரங்கள்ல ஒரு சிலருக்கு ஒரே நேரங்கள்ல ஐந்து விஷயங்களை யோசிக்கிற மாதிரியான நிலை இருக்கும் எது நம்ம பண்றதுக்கே நமக்கு ஒரு கெப்பாசிட்டி கிடைக்காது டக்குன்னு அதை நம்ம பிக் பண்ண முடியாது சிந்தனை குழப்பம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் எஸ்பெஷலி மாணவ மாணவிகளுக்கு அதிகம் இருக்கும் டீன் ஏஜ்ல இருக்கவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் அதிக பிரஷர் ஒரு முடிவு திவா எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களா ஒரு விட உங்க உங்க நம்பிக்கையானவங்க கிட்ட சூழ்நிலைகளை சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நல்ல முடிவெடுக்கிறது உங்க கிட்டையோ அல்லது நீங்க என்ன முடிவெடுக்க போறீங்களோ அது சார்ந்த துறை வல்லுநர்கள் கிட்ட ஆலோசனை பெற்று முடிவெடுக்கிறது உங்களுக்கு நல்லது மற்றவங்களுடைய வழிகாட்டுதலின் படி நீங்க செயல்பட்டா உங்களுக்கு சிறப்பு ஆனா நீங்க ஐடியா கேட்கறவங்க உண்மையிலேயே அவங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கையானவங்களாக இருக்கணும் உங்க நலன் விரும்பிகளா மட்டும் இருக்கணும் உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் எந்த வகையிலும் நீங்கே நினைக்காத ஒரு நபரா மட்டும்தான் இருக்கணும் அவங்க கிட்ட மட்டும்தான் நீங்க ஐடியா கேட்கணும் மற்றபடி யாரையும் இந்த வருஷத்துல அதிகம் நம்ப வேண்டாம் மூன்றாம் நபருடைய பேச்சை கேட்டு செயல்பட்டா அது உங்களுக்கு வீழ்ச்சியை மட்டுமே கொடுக்குங்கிறத மனசுல வச்சுக்கணும் இந்த டைம்ல உங்களுக்கு நிறைய பேர் அட்வைஸ் கொடுப்பாங்க அதனால எதுல நம்ம முடிவெடுக்கிறதுங்கிற ஒரு மன தடுமாற்றம் வந்துடும் அதனால யார் பேச்சையும் டக்குன்னு கேட்காதீங்க எல்லாரும் சொல்ற அட்வைஸையும் நீங்க கேட்டுக்காம உங்களுக்கு எது சரின்னு படுதோ யார் உங்களுக்கு கரெக்டான பர்சன் தோணுதோ அவங்க கிட்ட மட்டும் ஐடியா கேட்டுக்கணும் அஷ்டம சனிங்கிறது ஒன்னும் கிடையாது மனம் உடல் இது இரண்டிலுமே ஒரு மாதிரியான மாற்றத்தை அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருப்பார் அதனால மன ஆரோக்கியத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும் மேலும் உடல் ஆரோக்கியத்துல எந்தவித கேர்லெஸும் கேர்லெஸ்ஸும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கிறது நல்லது ஏன்னா சனி பகவானுடைய ரூல் என்னன்னா நீங்க எங்க அலட்சியமா இருக்கீங்களோ அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு பிடிபிடிப்பார் அதனால எல்லா விஷயங்கள்லையுமே எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும் அதுல உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இந்த ரெண்டுல எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது அடுத்து சனி பகவானுடைய பார்வை ஆறாம் பாவகத்துக்கு கிடைக்குது மூன்றாம் பார்வையா ஆறாம் பாவகத்தை பார்க்கற ருணரோக சத்ரு ஸ்தானம் ஆறாம் பாவகம் இங்க சனியுடைய பார்வை கிடைக்கும் போது செய்யக்கூடிய விஷயங்கள்ல யாராவது தடையா வந்து இருக்கலாம் எதிரிகளால ஒரு மாதிரி பய உணர்வு ஏற்படும் நம்ம ஏதாவது பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை செயல்படுத்துறோம்னா அதுக்கு யாராவது தடை விதிச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த தடை தாமதம் அது மூன்றாம் நபரால ஏற்படக்கூடிய விஷயத்தை கொடுக்கும் அதே மாதிரி உடல்நலம் சார்ந்த நோய் சார்ந்த பயம் நம்ம உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகிறது ஹெல்த் ஒரு ஸ்டேபிளா இல்லாம அப் அண்ட் மாதிரி ஃபீல் ரொம்ப இருக்கிறது ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்களை செய்ய மாதிரி ஒரு குற்ற உணர்ச்சி வர்றது ஆறாம் இடத்துக்கு சனி பார்வை கிடைக்கும் போது ஏற்படக்கூடிய அமைப்பு அடுத்து ஒரு சிலர் கடன் சுமையில போய் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு கடன் சார்ந்த வகையில ஒரு மாதிரி நெருக்கடி உண்டாகலாம் கடன் சார்ந்த வகையில குழப்பங்கள் ஏற்படலாம் சிலர் பணத்தை கொடுத்து மாட்டிப்பாங்க சிலர் பணத்தை பணத்தை வாங்கி இப்படி கடன் சார்ந்த வகையில ஒரு மாதிரி குளறுபடியான சூழ்நிலைகள் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும் கடன் யாருக்கும் கொடுக்கவும் கூடாது யார்கிட்டயும் கடன் வாங்கவும் கூடாது ஆல்ரெடி நீங்க கடன் சுமையில இருந்தீங்கன்னா அதை கட்டி முடிக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்றது நல்லது அதனால பொருளாதார ரீதியா தனுசு ராசி அன்பர்கள் தொடர்ச்சியா ஒரு மாதிரி மாற்றங்களை சந்திச்சுக்கிட்டே வந்தாங்க அது ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனையா கடன் சுமையா கன்வெர்ட் ஆகிருக்கலாம் அதனால் இப்போது இந்த மாதிரி ஏற்கனவே கடன் இருக்கவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனமாக இருந்துக்கோங்க கடனை வளர்க்க முயற்சி பண்ணாதீங்க அடுத்து சனியுடைய சமசப்தம பார்வை பத்தாம் பாவகம் கர்ம தொழில் ஸ்தானம் ஜீவன ஸ்தானத்தின் மீது பதியுது இந்த பத்தாம் பாவகத்துக்கு சனி பார்வை கிடைக்கிறது கொஞ்சம் குற்றமா இருந்தாலும் அது ஒரு வகையில பேவரையும் கண்டிப்பா பண்ணும் எதன் வகையில நன்மைகளை கொடுக்கும்னா தொழில் உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு தொழில் உத்தியோக வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த காலகட்டத்துல மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு உத்தியோகத்துக்கு போயே ஆகணும் ஏதாவது ஒரு வேலை நம்ம பண்ணணும் இல்ல ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தை கொடுத்துரும் அதனால இந்த காலகட்டத்துல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு ஒரு உத்தியோக வாய்ப்பு கிடைக்கும் தொழில் இல்லாதவங்க ஏதோ ஒரு வகையில சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழிலை ஸ்டார்ட் பண்ணுவாங்க தொழிலை ஸ்டார்ட் பண்ணலன்னா கூட அது சம்பந்தமான சிந்தனைகளாவது நமக்கு வந்துட்டு போகும் அதே மாதிரி அது நம்ம மனசுக்கு பிடிச்சிருக்கா நமக்கு அது ஓகேவா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது நமக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா தான் இருக்கும் நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான் அர்த்தாஷ்டம சனி ஒரு தொழிலோ உத்தியோகமோ நம்ம கட்டாயம் ஏதோ ஒரு வேலையை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை பண்ணிட்டு போயிட்டு இருப்போம் அந்த தொழில் மற்றும் உத்தியோகம் பெரிய அளவுல திருப்தியையோ பெரிய அளவுல மகிழ்ச்சியையோ கொடுக்காது ஏதோ பிடிக்காத ஒரு விஷயத்த கட்டாயத்தின் பேரில் செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஒரு சில வாய்ப்புகள் இருக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம் ஓவராலா சொல்லணும்னா தொழில் உத்தியோகத்துல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் ஓரளவுக்கு இருந்தாலும் நம்ம மனசு அதை பெருசா ஏத்துக்காதுங்கிறது தான் உண்மை அடுத்து ஜென்மராசிக்கு சனியுடைய பார்வை கிடைக்குது இது நிறைய கன்ஃபியூஷன்ஸ் கொடுக்கும் ஒரு விஷயத்த எப்படி செய்யலாம் எப்படி செயல்படுத்தலாம் இப்படி தொடர்ந்து சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும் தனுசு ராசி அன்பர்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி தெரியும் ஆனா இவங்களுடைய சிந்தனைகள் எங்கெங்கேயோ போயிட்டு வரும் இப்படி அதிகப்படியான சிந்தனை ஓட்டம் இந்த காலகட்டத்துல இருக்கும் அதிக அதிகமாக யோசிக்கிறத தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது எதை நினச்சும் அதிகம் குழம்பிக்காதீங்க எதை நினச்சும் வருத்தப்படாதீங்க நிறைய பேருக்கு நினைக்கிற விஷயங்கள் கூட தள்ளி தள்ளி போதுங்கிற மாதிரி சில மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அது ரொம்ப சிந்தனைக்குள்ளே நம்மளை இழுத்துட்டு போகும் அதனால் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மூவ் ஆகிட்டே இருங்க அதிகமாக எதை நினச்சும் கவலைப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு ஒரே இடத்துல இருந்துடாதீங்க ஏதோ ஒரு வகையில் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க அது நிச்சயமாக மே மாதத்துக்கு மேலே நல்ல ஒரு வெற்றியை பெற்று கொடுக்கும் குரு பயிற்சிக்கு மே மாதத்துக்கு மேல கேது உடைய பயிற்சியும் ரொம்ப இருக்க ராகு பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகம் உபஜயஸ்தானத்துக்கு வந்துருவார் அதனால ஒரு விஷயத்துல தொடர்ச்சியா முயற்சி பண்ணி அதுல நல்ல ஒரு சக்சஸ் காணக்கூடிய ஒரு சூழலை இந்த கேது பயிற்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனாலும் மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினான்கு வரைக்கும் எதிலும் அவசியம் தேவைப்படும் மே பிறகு நல்ல வளர்ச்சி மாற்றம் நிச்சயம் இருக்கும் எந்த விஷயங்கள் மே மாதத்துக்கு மேல நெகட்டிவா இருந்த விஷயங்கள் கூட பாசிட்டிவா அப்படியே மாறும் அப்பதான் உங்களுக்கு அந்த சூட்சமும் புரியும் இவ்ளோ நாளா சனி பகவான் நம்மள செக் பண்ணி அப்படிங்கிற அந்த சூட்சமே உங்களுக்கு அப்பதான் புரியும் இந்த காலகட்டத்தில் உங்க சுயஜாத சனி தசாவோ சனி புத்தியோ கிராஸ் ஆகாம இருந்தா நல்லது சனி தசாவோ சனி புத்தியோ கிராஸ் ஆகுது ஜாதகத்துல சனி தசா சனி புத்தி இருக்கு மாரகாதிபதி இவங்களுடைய தசாவோ புத்தியோ நடக்காம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது இந்த தசா நடக்கிறவங்க முக்கியமான மாற்றங்களையும் முக்கியமான முடிவுகளையும் உடனுக்குடன் செய்யாம இருக்கிறது நல்லது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்துதான் இந்த அர்த்தாஷ்டம சனி எந்தளவுக்கு சேஞ்ச் மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படும் கோச்சாரம் நமக்கு ஒரு இருபது சதவீத அளவுக்கு மட்டும்தான் ஒர்க் ஆகும் அது மனரீதியா ஒரு சில தாக்கங்களை தவிர கோச்சாரத்தினால முக்கியமான பெரிய மாற்றங்களை செய்ய முடியாது தசா புத்திக்கு ஏற்பதான் மீது இருக்கக்கூடிய இந்த எண்பது சதவீத அளவுக்கு பலன்கள் கிடைக்கும் சோ தசாபுத்தி நல்லா இருக்கு நல்ல யோக தசா நடக்குது லக்ன சுபருடைய தசா நடக்குது லக்னாதிபதியுடைய தசா நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல இந்த அர்த்தாஷ்டம சனி நிச்சயமா நமக்கு பாதிப்புகளை கொடுக்காது இப்படி வீக்கான தசா நடந்தா கோச்சாரமும் தசா புத்தியும் இணையும் போது அது நமக்கு ரொம்ப டவுனான ஒரு ஃபீலை கொடுக்கும் அதனால உங்க சுயஜாதகத்துல தசா புத்தி சுயஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பொசிஷனை பொறுத்து தான் இந்த கோச்சாரம் உங்க லைஃப்ல இன்க்ளூட் பண்ணணுமே தவிர பெரும்பாலும் கோச்சார பலன்களை மட்டும் பார்த்து எந்த ஒரு முக்கியமான விஷயத்திலையும் நீங்க கன்ஃபியூஷனுக்கு வர வேண்டாம் கோச்சாரம் நெகட்டிவ்வாக இருந்தாலும் நல்ல மாற்றங்களையும் செய்யறதுக்கு ஏற்ற காலமாக தான் இருக்கும் நமக்கு தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுதுங்கிற பட்சத்தில் நிச்சயமாக நம்ம தைரியமாக நினைக்கிற விஷயங்களை செயல்படுத்தலாம் ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் நினைக்கிறீங்கன்னா கோச்சாரம் சரியில்லைனாலும் தசாபுத்தி சிறப்பாக இருக்குது ஃபேவராக இருக்குன்னால் தாராளமாக செயல்படுத்தலாம் அதனால் கோச்சாரம் எப்படி இருந்தாலும் சரி தசாபுத்தி வலிமையாக இருந்தால் கோச்சாரம் நமக்கு பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்காது அதனால் உங்கள் சுயஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட ஒன்ஸ் கொடுத்து செக் பண்ணிவிட்டு என்ன தசா புத்தி நடக்குது அந்த தசா புத்தி என்ன மாதிரி தாக்கத்தை இப்போதைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்துங்கிறத கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் மாற்றங்களையும் முடிவுகளையும் வச்சுக்கோங்க வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எந்த ஒரு முக்கியமான முடிவையும் தயவு செஞ்சு எடுக்க வேண்டாம் வீக்காக இருக்குது கோச்சாரம் அதுக்காக இந்த டைம் பீரியட் ஃபுல்லாக வீக்காக தான் போக போகுது அப்படிங்கிற ஒரு தப்பான கணக்குக்கும் வர வேண்டாம் கோச்சாரம் ஆதார கிரகங்களின் அடிப்படையில் இந்த பலன்கள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கு அது உங்களுக்கு எந்த அளவுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் நடக்குங்கிறது உங்கள் ஜனன கால ஜாதகம் தான் முடிவு பண்ணும் இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாருக்குமே ஒரு சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஒரு மகிழ்ச்சியையும் புரிதலையும் கொடுக்க இறைவனை நானும் பிரார்த்தனை பண்ணுறேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்